கண்டறியப்பட்டது முக்காற்புள்ளி படம் மேற்கோள் குறி டெக்ஸ்ட் மேற்கோள் குறி.
வணக்கம்.
ஜூம் C பா 1x.
தகவல் பரிமாற்ற கழகம்.
படத்தில் இவை இருக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
Pause recording. Video recording button.
Okay,
Button. செயல்படுத்த இருமுறை தட்டுதல்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா,
கண்டறியப்பட்டது முக்காற்புள்ளி ஐகான் மேற்கோள் குறி நிறுத்தும் மேற்கோள் குறி.
மாணவர்களுக்காக.
படம் மேற்கோள் குறி the logo on a black background மேற்கோள் குறி.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டெக்ஸம் EO 11 அப்படிங்கிற டேட்டிக் பிளேயரோட அட்வான்ஸ் லெவல் நம்ம பார்க்க போகிறோம். அட்வான்ஸ் லெவல் பார்க்குறதுக்கு முன்னாடி பேசிக் லெவல் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகே, இப்போ நம்ம ஓகே பார்க்க ஆரம்பிப்போம். இப்போது நான் இதை ஆன் பண்ணுறேன். இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன் நம்ம சேனலில். அது போய் வீடியோ பாருங்கள். ஓகே, இப்போது நம்ம இது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை எப்படி புக்கை டவுன்லோட் பண்ணி எப்படி படிக்கிறது அப்படிங்கிறது தான்.
Saksham EVO 11.
Okay, ஆனால் வெயிட் பண்ணுங்கள். இப்போ இதை ஆன் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, வெயிட் இது நான் ஏற்கனவே ரெண்டு மூணு புக்கை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன், காட்டுவேன் உங்களுக்கு.
Record the third. Record. Record the 30. Record the. Record the main folder. Record folder.
Okay friends, இப்போது பார்ப்போமா. இப்போது இதில் புக் ஷேர் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணுங்கள்.
Podcast. Internet. Daisy. Bookshare folder.
இதை ஓப்பன் பண்ணுவேன். 5ஆம் நம்பர் அழுத்தினீங்கன்னா ஓப்பன் ஆகிடும்.
Downloaded books. Downloaded Ponniyin Selvan of Kalki, Part 4 Marimagudam.
இப்போது நான் 2-3 புக்கை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். பொன்னியின் செல்வன் 4 பாகத்தையும் நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். ஒரே நிமிஷம்.
Downloaded Ponniyin Selvan of Kalki, Part 1 Padhuvelam.
இப்போ பார்ட் 1 ப்ளே பண்ணுவேன்.
Freely distribute. Pause.
என்ன பாட்டு எடுத்தோன்னே இங்கிலீஷில் படிக்குது அப்படின்னீங்கன்னா 6ஆம் நம்பர் அழுத்துங்க.
I Pani I I Aknal I
ஒரு நிமிஷம் பாருங்கள்.
1 2 திங்கள் 18ஆம் முன் மாலை நேரத்தில்.
இப்படி தான் படிக்கும்.
Pause.
ஓகே, இப்போது
Downloaded. Ponniyin Selvan Kalki.
இதை எப்படி download பண்ணுறது அப்படின்னா, Wait பண்ணுங்கள்.
Part 1 Ponniyin Selvan. Downloaded. Title or author search.
இது ஒய்ஃபை எப்படி ஆன் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். First
Title or author search.
ஒரு நிமிஷம் வெளியே வந்துடுங்க.
Bookshare. Network.
நெட்ஒர்க்குள்ளே போகணுன்னா 5ஆம் நம்பரை வச்சுங்க.
Wireless settings.
Wireless செட்டிங்ஸ்னு இருக்குது, இதை ஓப்பன் பண்ணுவேன்.
Wireless inactive.
Wireless இன்ஆக்டிவ் அப்படின்னு இருக்கா, இதை 4ஆம் நம்பர் கொடுத்தீங்கன்னா வயர்லெஸ் ஆக்டிவ்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள்,
No wireless access. Wireless active.
இப்போது ஸ்கேன் பண்ணிவிட்டு ஏதாவது டிவைஸ் இருந்ததுன்னா அதுவே கனெக்ட் ஆகிக்கும். Okay Okay,
Scanning completed. No wireless access points.
இப்போ எதுவும் Device இல்லை ஆட்டோமேட்டிக்காக, அதனால் கனெக்ட் ஆகலை. ஓகே, இப்போது வெளியே வந்துடுறேன்.
Wireless settings. Network.
Network இப்போ உள்ளே போகலாம்.
Bookshare. Folder.
உள்ளே போயிட்டு
Downloaded. Title or author search.
Title சோர் சர்ச்சுன்னு இருக்கா, இதை கொடுக்குறேன்.
Please input.
Please இன்புட்னு இருக்குது. இப்போ இது நீங்கள் என்ன டைட்டில் வேணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இப்போ தமிழ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா தமிழில் இருக்கிற எல்லா புக்கும் வரும். இங்கிலீஷ் புக்கு சர்ச் பண்ணணும்னா இங்கிலீஷ் புக்கில் எல்லாம் இருக்கும் வரும். ஆனால் என்னென்னா புக் ஷேர்வே உங்களுக்கு ஐடி இருக்கணும், மெயின் விஷயம். ஒன்று, புக் ஷேர்வே உங்களுக்கு ஐடி இருக்கணும். ரெண்டாவது, உங்களுக்கு நீங்கள் புக் ஷேரில் லாகின் பண்ணிவிட்டால் தான் இதுவையும் லாகின் பண்ணி உங்களால் பயன்படுத்த முடியும். ஓகே, இப்போது வெளியே வரேன்.
Title or author search.
Okay, அடுத்த ஆப்ஷன் பார்க்கலாம்.
Latest books.
Latest book, இது உள்ளே போனீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா புக்கையும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் என்னென்னா ஒய்ஃபை இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். இல்லைன்னா கனெக்டிங் பேஜ் அப்படின்னு தான் வரும். இப்போ பாருங்கள், இப்படி ஒரு சவுண்ட் வருதா?
Connection failed.
இப்படி தான் வரும்.
Bookshare. Folder.
இப்போது
Downloaded. Latest. Popular books.
Popular புக்குனா இப்போது ரொம்ப பிரபலமாக இருக்கும் அந்த புக்கு, அதான் பாப்புலர் புக்கு. அதாவது அந்த புக்கை அடிக்கடி படிக்கணும்னு நினைப்போம்ல, அதுதான் பாப்புலர்.
Category list.
இதில் போனீங்கன்னா கேட்டகரியாக இருக்கும். டெக்னாலஜி, அனிமல், ஆரல், அப்புறமா வந்து டைம் ட்ராவல் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
Grey list.
இது வந்து என்னென்னு எனக்கே தெரியல போகிறேன். ஏதோ லெஃப்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது உள்ளே போய் பார்த்தா லெஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Log out.
Log out. இப்போ நான் இதில் லாகிங் பண்ணியிருக்கேன். எப்படி இதில் லாகிங் பண்ணணும் அப்படின்னா, லாகிங் அப்படின்னு இருக்கணும். ஓப்பன் பண்ணோடனே லாகிங் அப்படின்னு இருக்கும். ஓகே, லாகிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, புக் ஷேரில் நீங்கள் ஒரு இமெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க தெரியுமா, உங்களோட இமெயில், அதை நீங்கள் அங்கே என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரு பண்ணிவிட்டு எப்படி என்ட்ரு பண்ணணும் எல்லாமே அடுத்த பார்ட்டில் சொல்லித்தரேன். என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கீழே ட்ரை பண்ணிங்கன்னா பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கும். பாஸ்வேர்டை கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் வெற்றிகரமாக உள்நுழைந்துள்ளீர்கள் அப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஓப்பன் பண்ணி பேச ஆரம்பிக்கலாம். சரி, படிக்க ஆரம்பிக்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி வாய் கொஞ்சம் கழுறிடுது, அதான். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். எல்லோரும் யார் யாரெல்லாம் டெக்ஸம் EO 11 டேட்டிக் பிளேடு வச்சுருக்கீங்களோ ஒய்ஃபையை கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.